யாழ்ப்பாணம் செம்மணி அணியாவிளக்கு போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற தமிழரசு கட்சியின் தலைவர் CVK சிவஞானத்தை மக்கள் விரட்டியடித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உள்நாட்டு போர்க்காலங்களில் இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து தமிழின அழிப்பிற்கு துணை போன EPDP போன்ற கட்சிகளுடன் சேர்ந்து கொண்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்த மக்களால் அவர் விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இனத்தை காட்டி கொடுத்த நாய் எங்கட இனம் எதுக்காக போராடிய ஒரு இனம், அந்த இனத்தை காட்டி கொடுத்த நாய் இன்றைக்கு வருது.
அங்க போராட்டம் குழம்புது ஐயா.
டாக்டர்ஸோட கூட்டு பிடுங்கி போட்டு துரோகிய சுமந்திரன் இனப்படுகொலை நடக்கலைன்றார். அந்த சீலம்மாக்கு சம்படிச்சு போட்டு தஞ்ச பதவிக்கு சுமந்திரன் செம்புதான் இவர். தஞ்ச எதிர்கட்சி தலைவரை தஞ்ச பதவி தலைவரை தக்க வைக்கணும் என்ற ஒன்றுக்காக சுமந்திரன் இனப்படுகொலை நடக்கலைன்றார்.
ப்ளீஸ், உங்களை கும்பிட்டு கேட்கிறேன் அண்ணா, இது போராட்டம் அண்ணா. இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் இந்த செம்மணிக்கும் நீதி கோரி
அதுல இந்த நரிகள் வரக்கூடாது, நாயல் வரக்கூடாது, மனுஷர் இல்ல இல்ல எங்களை காட்டி கொடுத்த நாயல் இங்க
அரசியல்வாதிகள் அவங்களை நாங்க என்ன செய்யணும்?
நடந்த நாடகத்துல
வரக்கூடாது.
இதை மட்டும்
எங்கட இனத்தை வித்த
அரசியல்
குழப்பாதீங்க ப்ளீஸ்.
நாயல்
வேணாம்.
எங்களுக்கு
நாங்க அன்னைக்கு எவ்வளவு தள்ளி கொடுத்திருக்கோம், இவ்வளவு தள்ளி கொடுத்திருக்கோம், ரத்தத்தையும் அதையும் கொடுத்தோம்.
அரசியல்
இந்த நாயல் எங்கே கிடந்த நாயல் இங்க
இத்தனை வருஷ போராட்டத்துல அரசியல் வரக்கூடாது.
கிட்ட விடக்கூடாது. கள்ளன் வரக்கூடாது.
கள்ளன் வரக்கூடாது.
நாங்க வேதனையும் துன்பத்தையும்
இவன் நாளைக்கு சொல்லுவான் இது புதைகுழியில ஒன்றும் இல்லையாண்டு.
இல்லைன்னு சொல்லுவான்.
துரோகி தானே இவன். இவன் வருவான் இங்க. இவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பின்கதவால வந்தவன். தமிழரசு கட்சியை நாசம் பண்ற பின்கதவால வந்தவன் தான் இவன். இவன் இங்க வர
வாங்க வரக்கூடாது.